Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான ஹைட்ராலிக் சிலிண்டருடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. Working hours eight hour shift தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபுட்டு, அதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் கொடுத்துட்றாங்க. குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா I T I, diploma and any degree முடிச்சிருக்கணும். ஜெண்டர் கேட்டகரி ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி, இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் செக்டாரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா அசம்பிளி, மிஷின் ஷாப், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ரோல் பொறுத்த வரைக்கும் ட்ரெயினர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹை சேலரி கிடைக்கும். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். அதர் பெனிஃபிட்ஸ் என்னென்ன பார்த்தீங்கன்னா அட்டனன்ஸ் போனஸ், கேப் பொறுத்த வரைக்கும் நியர்பை லொக்கேஷனுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பட்சத்தில் டைரெக்டாக கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.